ஓம் புள்ள கல்யாணத்துக்கு நாங்களா கிடைச்சோம், அம்பானி வீட்டு கல்யாணத்தில் வெடித்த சிக்கல், மறைக்கப்பட்ட தகவல். இந்தியாவின் மிகப்பெரிய தொழிலதிபரும் பணக்காரருமான முகேஷ் அம்பானியின் கடைசி மகனான ஆனந்த் அம்பானிக்கு ஜூலை 12ஆம் தேதி திருமணம் நடைபெற்றுள்ளது. இந்த திருமண விழாவானது ஜூலை 12ஆம் தேதியில் தொடங்கி ஜூலை 14ஆம் தேதி வரை 3 நாட்களுக்கு கோலாகலமாக கொண்டாடப்படும் என்று தெரிவிக்கப்பட்டன. இந்த திருமண விழாவில் ஷூப் விவா, ஷூப் ஆசிர்வாத் மற்றும் மங்கள் உற்சவ் போன்ற பாரம்பரிய விழாக்கள் கொண்டாடப்பட்டு வருகின்றது. அது மட்டுமில்லாமல் திருமணத்திற்கு முன்பாகவே தொடர்ந்து பல நிகழ்ச்சிகள் நடந்த வண்ணமே இருக்கின்றது. இது போன்ற நிகழ்ச்சிகளுக்கு உலகின் பல்வேறு இடங்களில் இருந்து பல பிரபலங்களும் தொழிலதிபர்களும் வந்து கலந்து கொண்டனர். இந்த நிலையில் anant ambani மற்றும் ராதிகா மெர்ச்சன்டுக்கும் திருமணம் தற்பொழுது நடந்து முடிந்த நிலையில் இவர்களின் திருமண விழாவானது ஜூலை 12ஆம் தேதி சுப் விவா என்ற விழாவும், ஜூலை 13ஆம் தேதி சுப் ஆசிர்வாத் என்ற நிகழ்ச்சியும், அதன் பிறகு ஜூலை 14ஆம் தேதி மங்கள் உற்சவ் என தொடர்ந்து 3 நாட்கள் கொண்டாடப்படுகின்றன. ஏற்கனவே கடந்த சில மாதங்களாகவே இவர்களின் திருமண நிகழ்ச்சிகள் தொடர்ந்து நடந்து கொண்டிருந்தது. இவர்கள் ஒவ்வொரு விழாவிலும் அணிந்திருந்த உடைகள் மற்றும் நகைகள் அனைத்துமே மிகவும் விலை உயர்ந்தது என்றும் திருமணத்திற்காகவே பல கோடிகள் செலவு செய்திருப்பது குறித்த செய்திகள் அவ்வப்போது வெளியாகி அனைவரையும் ஆச்சரியத்தில் ஆழ்த்தியது. மேலும் திருமணத்திற்கு முன்பாக நடந்த நிகழ்ச்சிகள் மிகவும் பிரம்மாண்டமாக மத்திய தரைக்கடல் கப்பல் உட்பட பல இடங்களில் பிரம்மாண்டமாக நடைபெற்று வந்தது. இந்த நிலையில் தற்பொழுது திருமண விழாவானது ஜூலை 12 முதல் 14 வரை 3 நாட்கள் தொடர்ந்து நடைபெற உள்ளது என்ற தகவல் வெளியானதை தொடர்ந்து திருமண நிகழ்வானது ஜியோ உலக மாநாட்டு மையத்தில் நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் தற்பொழுது இவர்களின் திருமண நிகழ்ச்சிக்காக மும்பையின் முக்கிய பகுதியாகவும் மிகவும் பரபரப்பான வணிக மாவட்டமாக இருக்கும் இடத்தை ஜூலை 12ஆம் தேதியிலிருந்து ஜூன் 14ஆம் தேதி வரை மூடப்பட்டு இருக்கும் என்று போக்குவரத்து துறை முன்னறிவிப்பு செய்தது. இந்த நிலையில் தொடர்ந்து 3 நாட்கள் மூடப்பட்டிருந்தால் அங்கு இருக்கும் பாந்த்ரா குர்லா காம்ப்ளெக்ஸில் உள்ள அலுவலகங்களில் பணி செய்யும் பணியாளர்கள் மற்றும் பொதுமக்கள் அன்றாடம் செய்யும் வேலைகள் பாதிக்கப்படும் என்று கூறப்பட்டு வருகிறது. இதனால் இந்த பகுதியில் வேலை பார்ப்பவர்களின் பணியானது கெட்டுப்போகும் என்றும் பலர் பாதிக்கப்படக்கூடும் அபாயம் உள்ளது என்றும் இதற்கு தொடர்ந்து எதிர்ப்புகள் எழுந்த வண்ணமே உள்ளது. இந்த நிலையில் இது தனிப்பட்ட ஒருவரின் திருமண நிகழ்ச்சி, அப்படி இருக்கும் பட்சத்தில் அதை ஏன் பொதுமக்களை பாதிக்கும் அளவிற்கு தொந்தரவு செய்கிறீர்கள்? சாலைகள் ஒன்றும் தனியார் சொத்து கிடையாது என்றும் இது வசதி மற்றும் அதிகாரத்தின் வெளிப்பாடு, இந்த அதிகாரத்திற்கு அரசாங்கம் பணியணிந்து செல்கிறது என்று கூறியுள்ளனர். மேலும் தொடர்ந்து தொழிலதிபரின் நிகழ்வானது எப்போது பொது நிகழ்வாக மாறியது என்று கேள்விகளை எழுப்பி வருகின்றனர். இது போன்ற நிகழ்ச்சிகளை பொதுமக்களுக்கு தொந்தரவு இல்லாமல் இரவு நேரங்களில் வைத்திருந்தால் நன்றாக இருந்திருக்கும் என்று தொடர்ந்து பலரும் கூறி வருகின்றனர். இது குறித்த செய்தி தற்பொழுது இணையத்தில் வைரலாகி வருவதோடு மட்டுமில்லாமல் தொடர்ந்து 3 நாட்கள் சாலைகளை அடைத்து இருப்பதற்கு பலரும் எதிர்ப்புகளை தெரிவித்து வருகின்றனர்.